கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாய் கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அடைக்கலமான தேவன் நம் உள்ளத்திலே வரும் பொழுது நமக்கு எந்த ஒரு குறைவில்லாமல் பொல்லாப்பு வராத அளவுக்கும் வாதைகள் நம் வீட்டுக்கு உள்ளே அணுகாத அளவுக்கும் நமக்கு அடைக்கலமாக இருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். என் தேவன் அடைக்கலமாக இருக்கிற தேவன் என் வாழ்க்கையிலே கூட இருக்கிறார். அதனால் தான் தினமும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இந்த உடைய தலைப்பு மிக முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். பற்றி கொண்டு மற்றவரிடம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் உங்களுடைய வாழ்க்கையிலே இது மிக முக்கியமான சத்தியமாக நிகழ்ந்து உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். ஏனென்றால் அடைக்கலமான தேவன் உங்களுக்குள்ளே இருக்கும்போது வாதை அணுகாது, பொல்லாப்பு உங்களுக்கு ஒரு நாளும் நேரிடாது. இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.